Manamelkudi ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் ஒன்றிய பெருந்துணைத் தலைவர் சீனியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அரசுமணி ஆகியோர் முன்னிலையில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தாங்கள் பகுதிகளுக்கு என்னென்ன வேலைகள் ஒதுக்கி உள்ளது பற்றி கேள்வி எழுப்பினர். அதற்கு பதில் அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அரசமணி, பல்வேறு ஊராட்சிகளுக்கு நீர்நிலை தேக்கும் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சாலைகள் பராமரிப்பும் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அனைத்து வேலைகளும் நடைபெறும் என்று கூறினார். அதில் பேசிய ஒன்றிய பெருந்தலைவர் கார்த்திகேயன் அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தார். அதன் பின் பேசிய ஒன்றிய துணை பெருந்தலைவர் சீனியர் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருமயம் அருகே உள்ள பெங்களூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஆணைகள் மற்றும் நகைகளை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பெங்களூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஆணைகள் மற்றும் நகைகளை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆனாரூனா சிதம்பரம், கணேஷ் பிரபு, சுப்ராம், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு ஊழியர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இப்பொழுது வழங்குகிறார்கள். அடுத்ததாக பூவிலி மகளிர் சுய உதவிக்குழு வெங்களூர் ரூபாய் 7,70,000.
தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழகத்திலேயே முதன் முதலாக நடைபெறும் தச்சன்குறிச்சி ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகளை சட்டத்துறை அமைச்சர் பார்வையிட்டார். உழவர் திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் முதன் முதலாக புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் தச்சன்குறிச்சி கிராமத்தில் 6/1/2024 அன்று மாபெரும் ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளதால் அதன் ஏற்பாடுகளை தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் பார்வையிட்டார். உடன் திமுக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், அரசு ஊழியர்கள் பங்கேற்பு.
திருமயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மகளிர் அணி சார்பில் கேக் வெட்டி கொண்டாட்டம். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகளிர் அணி எம் தேவி தலைமையில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆனா ரூனா சிதம்பரம் அவர்களின் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.